அனைவருக்கும் வணக்கம். எளிய நின்னத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குவிந்திடும் சீரும். குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குவிந்திடும் சீரும். படியளக்கின்றாய் அடியர் எமக்கு பண்ணுவோம் பூஜை நிதமும் உனக்கு. படியளக்கின்றாய் அடியர் எமக்கு பண்ணுவோம் பூஜை நிதமும் உனக்கு. குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குவிந்திடும் சீரும். பொடி பொடியாகி கொடியவை மடியும், பொடி பொடியாகி கொடியவை மடியும். உன் பொன்முகம் பார்த்து ஆனந்த கண்ணீர் வடியும். உன் பொன்முகம் பார்த்து ஆனந்த கண்ணீர் வடியும். நொடியில் நோய் நீக்கி நிழல் தரும் நின்னடியும், நொடியில் நோய் நோக்கி நிழல் தரும் நின்னடியும். எங்கள் நோக்கமனைத்தும் உன்னால் சுபமாய் முடியும். எங்கள் நோக்கமனைத்தும் உன்னால் சுபமாய் முடியும். எங்கள் நோக்கமனைத்தும் உன்னால் சுபமாய் முடியும். குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குவிந்திடும் சீரும். இடிபோல் இடரும் உன்னால் விலகும் இனியாயமக்கு நீ இடுவாய் திலகம். இடிபோல் இடரும் உன்னால் விலகும் இனியாயமக்கு நீ இடுவாய் திலகம். விடியல் உருவாக்கி தவிர்ப்பாய் கழகம், விடியல் உருவாக்கி தவிர்ப்பாய் கழகம். வித்தகனே உன்னால் சிறக்கும் உலகம், வித்தகனே உன்னால் சிறக்கும் உலகம். குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குவிந்திடும் சீரும். படியளக்கின்றாய் அடியர் எமக்கு பண்ணுவோம் பூஜை நிதமும் உனக்கு. பண்ணுவோம் பூஜை நிதமும் உனக்கு. குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குவிந்திடும் சீரும். நன்றி, வணக்கம்.